அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நந்தி இயேசுவே கசப்பாய் இருக்கிற என்னுடைய வாழ்க்கையை மதுரமாய் மாற்றும் அநேக காரியங்களின் நிமித்தம் வாழ்க்கையை வெறுத்து இனி இந்த வாழ்வை தொடர வேண்டாம் என்று பலமுறை நினைத்திருக்கிறேன் ஆனால் இந்த வாழ்வு நீர் கொடுத்தது பாலைவனமாய் வறண்டு வறண்டு போயிருக்கும் என் வாழ்வை சோலை வளமாய் மாற்றி தாரும் கசப்பாய் இருந்த மாறாவின் தண்ணீரை எப்படி மதுரமாய் மாற்றினீரோ அதுபோல என்னுடைய வாழ்வை மாற்றும் ஏசுவே நீர் கொடுத்த இந்த வாழ்வை எனக்கு மகிழ்ச்சியாக மாற்றி தாரும் யாரிடமும் வெட்கப்பட்டு போகாதபடி என் வாழ்வை மாற்றி தரும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி என் முழு உள்ளமே அவருடைய பருஸ்த நாமத்தை ஸ்தோத்தரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே இருக்கிற எங்கள் தந்தையே உமது பெயர் துயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவின் பேராலே. ஆமேன்